Hanuman Manthirigam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது காம வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரம் யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவதற்கு, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும், ஒருதலை காதலில் இருப்பவர்கள் ஒன்று சேருவதற்கும் இந்த மந்திரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். முதல்ல ஒரு 2 அகல் விளக்கு தேவைப்படும். அப்புறம் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், பொறிக்கடலை, வாசனை திரவியமான அத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை, பன்னீர், கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. அப்புறம் மல்லிப்பூ. மல்லிப்பூ எவ்வளோ கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. எதுக்காக மல்லிப்பூனா, நம்ம எந்த ஒரு வசிய பூஜை பண்ணணும்னாலுமே அதை வந்து மோகினி வச்சு தான் பண்ணுவோம். அவங்களுக்கு ரொம்ப உகந்த பூ மல்லிப்பூ. அதனால் எவ்வளோ கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க பூஜைக்கான வழிமுறைகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி எந்த ஒரு பூஜை பண்ணணுனாலுமே அதுக்கு விநாயகர் அருள் நிச்சயம் இருக்கணும். அதனால் முதல்ல விநாயகர் வழிபாடு பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்து பன்னீர் விட்டு நல்லா கலந்து பிள்ளையார் பிடிச்சிங்க. பிடிச்சிட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், பொறிக்கடலை, நெய் வைத்தியமாக கொஞ்சோண்டு வெல்லம் இதை வச்சு தீப தூபெல்லாம் காமிச்சு நல்லா ஒரு மனசார வேண்டிக்கங்க. இந்த மாதிரி நான் தொடங்குற காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும், இந்த பூஜை எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரை நல்லா வேண்டிட்டு இதேமாதிரி உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேணும். இப்போ வாங்க இந்த பூஜை எப்படி பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். அந்த 2 அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அத்தர், புனுகு, ஜவ்வாது இது நல்லா கொஞ்சம் குழச்சி அந்த விளக்கு ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு உங்கள் மேலேயும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தடவிக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கணும். இப்போது வாழை இலை எடுத்து அந்த 2 விளக்கையும் வச்சுட்டு திரி போட்டு நெய் ஊற்றி சுற்றி அந்த மல்லிப்பூ போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக மல்லிப்பூ தூவிட்டு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், பொறிக்கடலை இதெல்லாம் வச்சு தீபதூபெல்லாம் காமிச்சிட்டு அந்த விளக்கு ஏற்றி நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள நல்லா மனசார வேண்டிட்டு அந்த தீபத்தை பார்த்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை 1008 உரு கொடுங்க. அந்த டேஷ் போட்டிருக்க இடத்துல அவங்களோட பேர் சேர்த்துக்குங்க. இதேமாதிரி தொடர்ந்து இந்த பூஜை 21 நாள் நீங்கள் பண்ணணும். இந்த பூஜை வந்து எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அமாவாசை நாள் இரவு 8 மணிக்கு மேலே தான் இந்த பூஜை தொடங்கணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நமக்கு சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.